ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நௌமி நாதமுனிம் நாம ஜீமூதம் பக்தியவக்ரஹே வைராக்கிய பகவத்தத்வ ஞானபக்தி அபிவர்ஷுகம். ஸ்ரீமன் நாதமுனிகளாகிற காளமேகம் காட்டுமன்னார் கோயில் என்னும் திவ்ய க்ஷேத்திரத்திலே ஆனி மாதம் அனுஷ திருநக்ஷத்திரத்தன்று அவதரித்தார். மழை இல்லாமல் வறண்டு போய் கிடக்கும் நிலத்திலே கார் மேகங்கள், கருப்பு மேகங்கள் நன்கு மழையை பெய்து அந்த வறட்சி பஞ்சத்தை போக்கும். அதே போல் இந்த பூமியிலே எம்பெருமானை பற்றின அந்த தெளிவான ஞானம் இல்லாமல் எம்பெருமானே உயர்ந்தவர், அந்த எம்பெருமானை அடைவதே புருஷார்த்தம், ஆக அந்த எம்பெருமானுடைய திருவடிகளை பற்றி எம்பெருமானை அடைய வேண்டும் என்னும் இந்த ஞானத்தையே யாரும் தெரிந்து கொள்ளாமல் அனைவரும் தாழ்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு அதனாலே மிகவும் துன்பப்பட்டு கொண்டிருந்தனர். அதுதான் உண்மையில் பஞ்சம், வறட்சி. அதை போக்கடிப்பதற்காகவே ஆனி மாதம் அனுஷ திருநக்ஷத்திரத்தன்று காளமேகம் போலே சுவாமி நாதமுனிகள் திருவதாரம் செய்து அந்த திவ்ய பிரபந்த பாசுரங்களையெல்லாம் நன்கு வெளிப்படுத்தி அனைவருக்கும் இந்த பாசுரங்களை சொல்லிக் கொடுத்து அதன் மூலமாக எம்பெருமானுடைய பெருமைகளை நன்கு விளக்கினார். எம்பெருமான் விஷயமான அந்த பக்தியை நன்கு வளர்த்தார். அப்படிப்பட்ட சுவாமி நாதமுனிகளுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு என்று இந்த ஸ்லோகத்திலே பராசர பட்டர் பிரணாமங்களை தெரிவிக்கிறார். சுவாமி நாதமுனிகளுடைய திருநக்ஷத்திர மகோத்சவம் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுவாமி நாதமுனிகளை பற்றி அற்புதமான வாழி திருநாம பாசுரத்தை அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் அருளி செய்திருக்கிறார். அதைத்தான் நாம் அனுபவித்து கொண்டு வருகிறோம். ஆணிதனில் அனுடத்தில் அவதரித்தான் வாழியே என்று தெரிவித்தார். அடுத்து ஆளவந்தாருக்கு உபதேசம் அருளி வைத்தான் வாழியே என்று தெரிவிக்கிறார். சுவாமி நாதமுனிகளுடைய முதல் பெருமையாக ஆனி மாதம் அனுஷ திருநக்ஷத்திரத்தன்று அவதரித்தமை அது பேசப்பட்டது. அதற்கு பின்னர் இப்போ அடுத்த பெருமை எதுன்னா ஆளவந்தார் எனும் ஆச்சாரியருக்காக உபதேசங்களை அருளி வைத்தமை. இது அடுத்த முக்கியமான பெருமையாக பேசப்படுகிறது. ஆளவந்தார் என்பவர் யமுனைத்துறைவன் என்ன இயற்பெயர் கொண்டிருக்கும் ஆச்சாரியர். சுவாமி நாதமுனிகளுடைய திருப்பேரனார். நாதமுனிகளுடைய திருக்குமாரர் ஈஸ்வர முனிகள். அந்த ஈஸ்வர முனிகளுடைய திருக்குமாரர் யமுனைத்துறைவன். இவருக்கு யமுனைத்துறைவன் என்று அந்த திருநாமத்தை இட வேண்டும் என்பதே சுவாமி நாதமுனிகளுடைய விருப்பம், நியமனம். நாதமுனிகள் வட மாநிலங்களிலே புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரையாகச் சென்றார். கண்ணனம்பெருமான் ஒருத்தி மகனாய் பிறந்தது மதுரா திவ்யதேசத்திலே. அடுத்து ஒருத்தி மகனாய் வளர்ந்தது ஆய்ப்பாடி கோகுலத்திலே. பின்னர் பசுமாடு கன்றுகளையெல்லாம் மேய்க்க அழைத்துச் சென்றது பிருந்தாவனத்திலே. அடுத்து கண்ணனம்பெருமான் நிறைய லீலைகள் புரிந்தது கோவர்தனம், அதற்கு அருகே இருக்கும் அந்த தாளவனம், காமியவனம் முதலான இடங்கள். இப்படி அந்த பிரதேசங்களிலெல்லாம் நாதமுனிகள் யாத்திரை சென்று அங்கெல்லாம் நிறைய காலம் தங்கி அந்த எம்பெருமானுடைய குணங்களையெல்லாம் நன்கு அனுபவித்தார்.
ஆண்டாள் நாச்சியார் மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை என்று கண்ணனம்பெருமான் அன்று மதுரா அந்த திவ்யதேசத்திலே அவதரித்தான். பின்னர் யமுனா நதிக்கரையோரமாகச் சென்று கோகுலத்திலே தங்கி அங்கே வளர்ந்தான். அந்த யமுனா நதியிலே எத்தனை விளையாடல்களை புரிந்திருக்கிறான். அந்த தீர்த்தத்தில் எவ்வளவு விருப்பத்தோடு கோபிமார்களோடு அந்த கண்ணனம்பெருமான் ஆச்சரியமான லீலைகளை புரிந்திருக்கிறான் என்ன அதிலே மிகவும் ஈடுபட்டு கண்ணனுக்கு யமுனைத்துறைவன் என்று திருநாமத்தை சாத்துகிறாள். அந்த திருநாமத்திலே மிகவும் ஈடுபட்ட சுவாமி நாதமுனிகள் தம்முடைய திருக்குமாரரான ஈஸ்வர முனிகளிடத்திலே தெரிவிக்கிறார், உமக்கு ஒரு புத்திரன் அவதரிப்பார், அவர் சிறந்த ஆச்சாரியராக உத்தம புருஷராக விளங்குவார், அவருக்கு யமுனைத்துறைவன் என்ற திருநாமத்தை நீர் இட வேண்டும் என்று நியமனத்தை சாதித்தார். ஆக ஆளவந்தாருக்கு உபதேசம் அருளி வைத்தார் சுவாமி நாதமுனிகள். ஆளவந்தார் எனும் அந்த ஆச்சாரியர் விஷயமான முதல் உபதேசம் இது என்று கொள்ளலாம். தம்முடைய குலத்திலே ஒரு குமாரர் அவதரிக்கப் போகிறார், தமக்கு பேரன் பிறக்கப் போகிறார், அவர் சிறந்து விளங்கப் போகிறார், அவருக்கு யமுனைத்துறைவன்கிற திருநாமத்தை இட வேண்டும் என்று ஆளவந்தார் எனும் அந்த ஆச்சாரியருடைய பிறவியையே முன்கூட்டி இவர் தெரிவித்து அவருக்கு இந்த திருநாமத்தை இட வேண்டும் என்பதையும் நியமித்திருக்கிறார். ஆக ஆளவந்தார் எனும் அந்த ஆச்சாரியருக்குத்தான் எவ்வளவு ஏற்றம் பெருமை. அவருடைய பிறப்பிலிருந்தே அவருடைய பாட்டனார் சுவாமி நாதமுனிகள் அவரை குளிர கட்டாட்சிக்கிறார். இவர் அவதரிக்கப் போகிறார் என்பதை முற்கூட்டியே அறிந்து கொண்டு இவருக்கு இந்த திருநாமத்தை சூட்டி அழைக்க வேண்டும் என்பதையும் விருப்பப்படுகிறார். இப்படி சுவாமி நாதமுனிகள் தம்முடைய பேரனுக்கு இந்த திருநாமத்தை இட வேண்டும்னு விருப்பப்பட்டாலும் அவர் காலத்திலே அவருக்கு பேரன் அவர் அவதரிக்கவில்லை. அதனாலே தம்முடைய சிஷ்யரான உய்யக்கொண்டாரிடத்திலே தெரிவிக்கிறார், உம்முடைய காலத்திலே ஈஸ்வர முனிகளுக்கு ஒரு குமாரர் அவதரித்தார் என்றால் அப்பொழுது அவருக்கு இந்த திருநாமத்தை யமுனைத்துறைவன்கிற இந்த திருநாமத்தை சூட்டி அழைக்க வேண்டும் என்று தெரிவித்தார். அது மட்டுமல்லாது சுவாமி நம்மாழ்வாரிடத்திலிருந்து தாம் பெற்ற அத்தனை திவ்ய பிரபந்தங்கள், அதனுடைய ஆழ்ந்த பொருள்கள், ரகசியத்ரயம், அதனுடைய பெருமை, இந்த சம்பிரதாய அர்த்தங்கள் அத்தனையும் அவருக்கு உபதேசிக்க வேண்டும் என்பதையும் நியமித்தார். இது இரண்டாவது உபதேசம். முதல் உபதேசம் ஆளவந்தார் எனும் அந்த ஆச்சாரியருடைய இயற்பெயர் யமுனைத்துறைவன், அந்த திருநாமத்தை அவருக்கு இட்டு அழைக்க வேண்டும். இது ஆளவந்தார் விஷயமான முதல் உபதேசம், சுவாமி நாதமுனிகள் அருளி செய்த உபதேசம். அடுத்து இரண்டாவது, அப்படி திருநாமம் இட்டால் மட்டும் போராது, அவருக்கு இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய அர்த்தங்கள், திவ்ய பிரபந்தங்கள், அதனுடைய பெருமைகள், இது அத்தனையும் அவருக்கு நீர் உபதேசிக்க வேண்டும் என்பதையும் தம்முடைய சிஷ்யரான உய்யக்கொண்டாருக்கு நியமித்தார்.
ஆனால் உய்யக்கொண்டார் எனும் ஆச்சாரியருடைய காலத்திலும் ஈஸ்வர முனிகளுக்கு அப்படி ஒரு குமாரர் அவதரிக்கவில்லை. அதனாலே உய்யக்கொண்டார் எனும் ஆச்சாரியர் தம்முடைய சிஷ்யர் மணக்கால் நம்பி என்பவரிடத்திலே இப்போ நியமிக்கிறார். இது நாதமுனிகளுடைய நியமனம். ஈஸ்வர முனிகளுடைய குமாரருக்கு யமுனைத்துறைவன் என்று திருநாமமிட்டு அவருக்கு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய அர்த்தங்கள், திவ்ய பிரபந்தங்கள், அதனுடைய பெருமைகள் அத்தனையும் அவருக்கு உபதேசிக்கப்பட வேண்டும். இது நாதமுனிகளுடைய விருப்பம் என்று இந்த நியமனத்தையும் மணக்கால் நம்பியினிடத்திலே தெரிவிக்கிறார் உய்யக்கொண்டார். அதன்படி மணக்கால் நம்பி காலத்திலேதான் ஈஸ்வர முனிகளுக்கு ஒரு சிறந்த திருக்குமாரர் அவதரித்தார். மணக்கால் நம்பி மிகவும் ஆனந்தத்தோடு அந்த குழந்தையை கட்டாட்சித்து நாதமுனிகளுடைய அந்த விருப்பம் நியமனத்திற்கு ஏற்ப அவருக்கு யமுனைத்துறைவன் என்று அந்த திருநாமத்தை சாத்தினார். ஆக ஆளவந்தார் விஷயமான அந்த முதல் உபதேசத்தை தலை கட்டினவர் மணக்கால் நம்பி எனும் ஆச்சாரியர். யமுனைத்துறைவன் எனும் அந்த குமாரரும் சாஸ்திரங்களையெல்லாம் நன்கு கற்றுத் தேர்ந்தார். வேதங்களையெல்லாம் சந்தை சொல்லும் பொழுது ஒரு நாள் ஆச்சாரியர் என்ன சொல்லிக் கொடுத்தாரோ அதை அந்த ஒரு சந்தையிலேயே நன்கு வரப்படுத்தி கொண்டு அடுத்த நாள் அந்த ஆச்சாரியரிடத்திலேயே நேற்றைய தினம் இத்தனையும் கற்றுக்கொண்டேன்னு போய் விண்ணப்பிப்பாராம். அப்படி ஒரு சந்தையிலேயே அந்த வேத பாகங்களையெல்லாம் நன்கு கற்றுத் தேர்ந்தார். இப்படி சிறந்த ஞானத்தோடு விளங்கினார் யமுனைத்துறைவன் எனும் ஆச்சாரியர். அந்த ஆச்சாரியருக்கு இப்போ ஆளவந்தாருங்கிற பட்டப்பெயர் கிடைக்கப் போகிறது. என்ன இந்த வாழி திருநாமத்திலே ஆளவந்தாருக்கு உபதேசம் அருளி வைத்தான் வாழியே என்று அமைந்திருக்கிறது. இப்போ யமுனைத்துறைவன் எனும் ஆச்சாரியர் ஆளவந்தார் என்கிற அந்த சிறப்பு பெயரை பெற வேண்டும். ஆக யமுனைத்துறைவன் என்னும் இந்த குமாரர் ஆளவந்தாருங்கிற அந்த பெருமை, அந்த சிறப்பு பெயரை பெறப்போகிறார் என்பதையும் நாதமுனிகள் முற்கூட்டியே தம்முடைய யோகத்தினாலே அறிந்திருக்கிறார் என்பதை இதிலிருந்து உணரலாம். அதனாலே தான் ஆளவந்தாருக்கு உபதேசம் அருளி வைத்தான் என்று கொண்டாடப்படுகிறார். அந்த யமுனைத்துறைவராகிற ஆச்சாரியர் ஆளவந்தார் என்கிற அந்த பெருமையை பெறப்போகிறார். அப்படி அவர் பெருமை பெற்ற பின்பு அவருக்கு இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய அர்த்தங்களையெல்லாம் உபதேசிக்க வேண்டும். அதனாலேயே அவர் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு ஆச்சாரியராக விளங்கப் போகிறார் என்பதை முற்கூட்டியே சுவாமி நாதமுனிகள் அறிந்திருக்கிறார். அதனாலே தான் ஆளவந்தாருக்கு இதோ இந்த அர்த்தங்களையெல்லாம் உபதேசியுங்கள் என்று நியமித்திருக்கிறார். ஆக யமுனைத்துறைவன் என்று அவருக்கு திருநாமம் இட வேண்டும் என்பது சுவாமி நாதமுனிகளுடைய முதல் உபதேசம். அடுத்து அவருக்கு ஆளவந்தாருங்கிற சிறப்பு பெயர் ஏற்பட போகிறது. அப்படி ஏற்பட்ட பின்பு அவருக்கு இந்த ஸ்ரீ வைஷ்ணவ தரிசனம் சம்பிரதாய அர்த்தங்களையெல்லாம் நன்கு உபதேசிக்க வேண்டும் என்று நியமிக்கிறார்.
யமுனைத்துறைவன் எனும் அந்த குமாரருக்கு ஆளவந்தாருங்கிற அந்த சிறப்பு பெயர், அந்த புகழ் எப்படி ஏற்பட்டது என்பதை பலரும் அறிந்திருக்கலாம். மகாபாஷ்ய பட்டர் எனும் ஆச்சாரியரிடத்திலே சாஸ்திரங்களையெல்லாம் நன்கு கற்றுக்கொண்டிருந்தார் யமுனைத்துறைவன். அந்த சமயத்திலே ஆக்கியாழ்வான் என்னும் பெரிய வித்வான், அவர் கர்வத்தோடு மற்ற அத்தனை பண்டிதர்கள் வித்வான்களும் எனக்கு கீழ்ப்பட்டவர்கள், அதனால எனக்கு வரி செலுத்த வேண்டும்னு விதித்தார். அந்த நியமனத்தை ஒரு ஓலையில எழுதி பல இடங்களிலும் எல்லா வித்வான்களுக்கும் இந்த ஓலையை அனுப்பினார். அப்படி அனுப்பும் பொழுது இந்த மகாபாஷ்ய பட்டர் இவருக்கும் இந்த ஓலை வந்தது. அதை படித்து பார்த்த இந்த யமுனைத்துறைவனாகிற அவருடைய சிஷ்யர் மிகவும் கோபம் கொண்டு, எம்முடைய ஆச்சாரியர் எவ்வளவு சிறந்தவர், அவர் எதற்கு இந்த ஆக்கியாழவான்கிற அந்த கர்வம் பிடித்த அந்த வித்வானுக்கு கீழ்ப்பட்டவனாய் வரி செலுத்த வேண்டும், அதெல்லாம் முடியாது என்று அந்த ஓலையை கிழித்து போட்டார். ஆக்கியாழ்வானும் இதை கேள்விப்பட்டு, ஒரு சிறுவனாயிருக்கும் யமுனைத்துறைவன் இப்படி நம்முடைய ஆணை ஓலையே கிழித்து போடுகிறான் என்றால் இப்போ அவனிடத்தில் ஏதோ சிறப்பு இருக்கிறது. அரண்மனைக்கு அவனை நேரே வரவழைத்து அவனோடே வாதம் செய்யலாம், அரசரே பார்த்து தீர்மானிக்கட்டும் யார் சிறந்தவர் என்று அரசரிடத்திலே சொல்ல, ராஜாவும் அதற்கு ஒப்புக்கொண்டு யமுனைத்துறைவனை அரண்மனைக்கு வரவழைத்தார். அந்த சமயத்திலே ராஜாவும் ராஜ மகிஷியும் அந்த யமுனைத்துறைவனுடைய அந்த அழகு, அவருடைய அந்த பெருமை, அவருடைய அந்த தேஜஸ், அதில் மிகவும் ஈடுபட்டவர்களாய் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொண்டனர். நிச்சயம் இந்த யமுனைத்துறைவன் தான் ஜெயிப்பார் என்று அந்த ராஜ மகிஷி ராணி அவள் சொல்ல, அதை கேட்ட அந்த அரசன், ஒருவேளை இந்த யமுனைத்துறைவன் ஜெயித்தார்னு சொன்னால் என்னுடைய ராஜ்யத்திலே பாதி ராஜ்யத்தை அவருக்கே கொடுத்து விடுகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தான். ஆக்கியாழ்வானுக்கும் யமுனைத்துறைவருக்கும் இடையே பெரிய வாதம் நடைபெற்றது. இறுதியிலே யமுனைத்துறைவனே ஜெயித்தார். இதைக் கண்டு மிகவும் ஆனந்தித்த ராணியானவள் ஆளவந்தாருங்கிற திருநாமத்தை சாத்துகிறாள். ஆளவந்தார்னா இப்போ ராணியினுடைய அந்த வார்த்தைப்படி யமுனைத்துறைவன் வென்று அந்த ராணியையே ஆட்சி புரியுமா போலே அத்தகு பெருமை கொண்டவராக விளங்கினார். அதைத்தான் எம்மை ஆள வந்தீரே என்று அழைத்து ஆள வந்தாருங்கிற அந்த சிறப்பு பெயர் யமுனைத்துறைவனுக்கு ஏற்பட்டது. ராஜாவும் மிகவும் மகிழ்ச்சியோடு தாம் கூறின அந்த வார்த்தையின்படி பாதி ராஜ்யத்தை அவருக்கு கொடுக்க ஆள வந்தாருங்கிற அந்த பெயரோடு ராஜ்யத்தை சிறப்பாக நடத்தினார். இதே சமயத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார் மணக்கால் நம்பி. யமுனைத்துறைவன்கிற திருநாமத்தையே இவர்தான் சாத்தினார். இப்போ அந்த யமுனைத்துறைவன் ஆளவந்தார்ங்கிற சிறப்பு பெயரை பெற்று ராஜ்யத்தை செம்மையாக ஆட்சி புரிகிறார். இனி நாதமுனிகளுடைய விருப்பத்திற்கேற்ப அந்த ஆளவந்தாருக்கு இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய அர்த்தங்களையெல்லாம் உபதேசிக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். ஆனால் அந்த யமுனைத்துறைவரோ இப்போ பெரிய அரசராக இருக்கிறார், ராஜாவாக இருக்கிறார். இவர் எப்படி அவரை நேரே கண்டு உபதேசிப்பது? அதற்காக வேறு வழியில்லை. இந்த சிஷ்யனை பின்தொடர்ந்து அவருக்கு தொண்டுகளை செய்தாவது இப்போ ஆச்சாரியருடைய அந்த நியமனத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று கொண்டு நேரே அந்த அரண்மனைக்கு சென்று 6 மாதங்கள் தூதுவளக்கீரையை கொடுத்து வந்தார்.
பின்னர் ஆளவந்தாரும் இப்படி தினமும் தூதுவளைக்கீரையை கொடுத்து வந்தவர் யார் என்று வினவி மணக்கால் நம்பியை அறிந்து கொண்டார். பின்னர் மணக்கால் நம்பியினிடத்தில் சென்று எதை எதிர்பார்த்து நமக்கு இப்படி நீர் தொண்டு செய்தீர் என்று வினவ, உம்மிடத்திலே எதையும் எதிர்பார்த்து நாம் இப்படி கொடுக்கவில்லை, உமக்கு கொடுப்பதற்காகவே இப்படி தொண்டு செய்தோம், உம்மிடத்திலே ஒரு பெரிய நிதியை ஒப்படைக்க வேண்டும் என்று தெரிவித்தார். ஆளவந்தாருக்கு மிகவும் வியப்பு. நாமே அரசராக இருக்கிறோம், நம்மிடத்திலே இவர் பெரிய நிதியை கொடுக்கிறேன் என்று தெரிவிக்கிறாரே, அது என்னவாக இருக்கும் என்று வியந்தார். மணக்கால் நம்பியும் உம்முடைய பாட்டனார் நாதமுனிகள் அற்புதமாக உபதேசித்திருக்கிற ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய அர்த்தங்கள் அதுதான் இந்த பெரிய நிதி என்று அத்தனை அர்த்தங்களையும் உபதேசித்தார். பகவத்கீதை தொடக்கமாக திவ்ய பிரபந்தங்கள், ரகசியத்ரயம் என்று அத்தனை ஆழ்ந்த அர்த்தங்களையும் நன்கு விளக்கினார், உபதேசித்தார். இது அத்தனையும் கேட்ட ஆளவந்தார் மிகவும் ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டு கண்ணும் கண்ணீரமாய், இத்தனை காலம் இது அத்தனையும் இழந்துவிட்டு ஏதோ தாழ்ந்த இந்த சுகங்கள் இன்பங்களிலே ஈடுபட்டவனாக இருந்தேனே, இனி இந்த சுகங்கள் ராஜ்யம் ஏதும் வேண்டாம் என்று துறந்தார் ஆளவந்தார். ஆளவந்தாரை மணக்கால் நம்பிகள் அழைத்து கொண்டு போய் திருவரங்கத்திலே பெரிய பெருமாளை சேவிக்கும்படி பண்ணினார். அந்த எம்பெருமானை சேவித்த ஆளவந்தார் இனி இவருக்கே எல்லா விதமான அடிமைகளையும் செய்வோம் என்று சொல்லி சந்நியாச ஆசிரமம் ஸ்வீகரித்து கொண்டு அங்கேயே இருந்து ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய அர்த்தங்களை பலருக்கும் உபதேசித்தார். சிறந்த ஆச்சாரியராக விளங்கினார். ஆக ஆளவந்தார் உபதேசம் அருளி வைத்தான் வாழியே என்று சுவாமி நாதமுனிகள் கொண்டாடப்படுகிறார். தமக்கு ஒரு பேரன் பிறப்பான் என்றும் அவருக்கு யமுனைத்துறைவன் என்ற திருநாமம் இட வேண்டும் என்றும் அவரே பின்னர் ஆளவந்தாருங்கிற சிறப்பு பெயர் பெற்று ராஜ்யத்தை நன்கு ஆளப்போகிறார் என்பதையும் சொல்லி பின்னர் அவருக்கு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய அர்த்தங்களை உபதேசிக்க வேண்டும், அதை நன்கு உணர்ந்து அந்த ராஜ்யத்தையெல்லாம் துறந்து ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய ஆச்சாரியராக இருந்து இந்த சம்பிரதாயத்தையே வழிநடத்துவார் என்பதையெல்லாம் தீர்க்கதரிசியாய் பல ஆண்டுகளுக்கு முன்னரே சுவாமி நாதமுனிகள் உணர்ந்து இத்தை தம்முடைய சிஷ்யர்களுக்கு உபதேசித்து போந்தார். ஆக இதுவே சுவாமி நாதமுனிகளுக்கு இருக்கிற ஒரு முக்கியமான பெருமை என்று இதிலே தெரிவிக்கப்படுகிறது. தம்முடைய சந்ததியிலே ஒருவன் பிறக்கப் போகிறான், அவனுக்கு இந்த அர்த்த விசேஷங்களையெல்லாம் உபதேசிக்க வேண்டும் என்று சொல்லுவது இது ஒரு பெருமையா என்று தோணலாம். தம்முடைய சந்ததியினுடைய நன்மைக்காகவன்னோ தம்முடைய சிஷ்யர்களிடத்தில் இப்படி பேரன் பிறப்பார், அவருக்கு இந்த அர்த்த விசேஷங்களை எல்லாம் உபதேசிக்க வேண்டும், அவர் நன்மை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில தானே இவர் உபதேசித்திருக்கிறார் என்று ஐயம் எழலாம். ஆனால் உண்மையில் ஜெகத்தினுடைய நன்மைக்காகத்தான் இப்படி சுவாமி நாதமுனிகள் அருளி செய்திருக்கிறாருங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆச்சாரியர்கள் அத்தனை பேரும் பரசமிருத்தியைக பிரயோஜனர்கள். இந்த ஜெகத்தினுடைய நன்மைக்காகத்தான் அவர்கள் எப்பொழுதும் செயலாற்றுவார்கள். அவர்களுடைய பிறப்பு என்பதே இந்த ஜெகத்தினுடைய நன்மைக்காகத்தானே அமைந்திருக்கிறது. ஆக நிச்சயம் தங்களுடைய லாபத்திற்காக அவர்கள் எந்த செயலையும் செய்ய மாட்டார்கள். பின்னர் இப்படி தம்முடைய பேரனுக்கு இந்த அர்த்த விசேஷங்களை உபதேசிக்க வேண்டும் என்று கூறியது எதற்காகன்னா, தாம் எப்படி இந்த திவ்ய பிரபந்தங்களை இந்த உலகத்துக்கு பெற்றுக் கொடுத்தாரோ அதே போல தம்முடைய பேரனாரும் இந்த கைங்கரியத்தில் ஈடுபட்டவராய் அந்த திவ்ய பிரபந்த பாசுரங்களுடைய பொருளை உலகத்திலே அனைவருக்கும் எடுத்து கூற வேண்டும். அதற்காகத்தான் இப்படி அந்த யமுனை துறைவருக்கு இந்த அர்த்த விசேஷங்களையெல்லாம் உபதேசிக்க வேண்டும்னு நியமித்திருந்தார். என்ன சுவாமி நாதமுனிகள் அவர் இந்த திவ்ய பிரபந்தங்களை மீட்டெடுத்து அதை உலகத்திலே பிரச்சாரம் பண்ணுவதிலே மிகவும் ஈடுபட்டவராய் இருந்தார். ஆனால் சுவாமி ஆளவந்தார் காலத்தில் என்ன ஆயிற்றுன்னா இந்த திவ்ய பிரபந்தங்களுடைய பெருமை அனைவருக்கும் நன்கு புரிந்தது. மேலே அதில் இருக்கிற அந்த அர்த்த விசேஷங்களை அனுபவிக்க வேண்டும்னு அனைவருக்கும் தோண அப்பொழுதுதான் ஆளவந்தார் அந்த பாசுரங்களுடைய அர்த்தத்தையெல்லாம் ரொம்ப அழகாக விளக்கினார். அந்த பாசுரங்களுடைய பொருளையெல்லாம் அற்புதமாக எடுத்து கூறினார். திருவாய்மொழி முதலான திவ்ய பிரபந்த பாசுரங்களுடைய வியாக்கியானத்தை எடுத்து பார்த்தால் அதில் பலவிடங்களிலும் ஆளவந்தார் நிர்வாகம் என்று காட்டப்பட்டிருக்கும். ஆளவந்தார் இந்தந்த பாசுரங்களுக்கு இப்படி விசேஷமாக பொருளுரைத்தார், இந்தந்த பாசுரங்களிலே இந்த சொற்களை இப்படி கொண்டு இந்த பொருளை அற்புதமாக விவரித்தார் என்றெல்லாம் பலவிடங்களிலே காட்டப்பட்டிருக்கிறது. அப்போ நாதமுனிகள் இந்த திவ்ய பிரபந்தங்களை பெற்று கொடுத்தார். அதை நன்கு வளர்த்து அதனுடைய பொருளை அனைவருக்கும் உபதேசித்தவர் சுவாமி ஆளவந்தார். அப்படி ஆளவந்தார் செய்வார் என்பதை முன்கூட்டியே தீர்க்கதரிசியாய் அறிந்தவர் சுவாமி நாதமுனிகள். அதனாலே தான் அவருக்கு இந்த அர்த்த விசேஷங்களை உபதேசிக்க வேண்டும், அவர் மூலமாக இந்த ஜெகத்து நன்மையை பெற வேண்டும் என்ற அந்த நோக்கத்திலே தான் ஆளவந்தார்க்கு உபதேசத்தை அருளி வைத்தார். மேலே அவர் யமுனை துறைவனாக இருக்கும் பொழுதே இந்த அர்த்த விசேஷங்களை உபதேசிக்கும்படி சொல்லாமல் ஆளவந்தாருங்கிற அந்த சிறப்பு பெயர் பெற்று ராஜாவாக இருந்த சமயத்திலே இந்த திவ்ய பிரபந்த பாசுரங்களுடைய அர்த்தத்தை எல்லாம் அவருக்கு உபதேசிக்க வேண்டும் என்று சுவாமி நாதமுனிகள் ஏன் விருப்பப்பட்டார்னா, அப்பொழுதுதான் அந்த ராஜ்யத்தினுடைய அத்தனை செல்வமும் தாழ்ந்தது. திவ்ய பிரபந்த பாசுரங்களோடு ஒப்பிட்டு நோக்கும் பொழுது அந்த எம்பெருமானுடைய அனுபவத்தோடு இதை ஒப்பிட்டு பார்த்தால் ராஜ்யம் முதலான எவ்வளவு பெரிய செல்வங்களும் தாழ்ந்தவை, புல்லுக்கு சமமானவை என்று அதை உதறிவிட்டு சுவாமி ஆளவந்தார் இந்த திவ்ய பிரபந்த பாசுரங்களை கைக்கொண்டு சம்பிரதாய ஆச்சாரியராக விளங்கினார். ஆக இந்த அர்த்தத்தை காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் உலகத்தில் எவ்வளவு பெரிய செல்வம் இருந்தாலும் அது அத்தனையும் தாழ்ந்தது, எம்பெருமானுடைய திருவடிகளே உயர்ந்தது. அதை நமக்கு பெற்றுக் கொடுக்கின்ற அந்த அனுபவத்தை கொடுக்கின்ற திவ்ய பிரபந்த பாசுரங்கள், அதை அருளி செய்திருக்கிற ஆழ்வார்கள், இவர்களே உயர்ந்தவர்கள், இவர்களையே பின்பற்றி நடக்க வேண்டும் என்னும் இந்த அர்த்த விசேஷத்தை உபதேசிக்க வேண்டிதான். அப்படி யமுனை துறைவர் ஆளவந்தாராக ஆன பிற்பாடு அவருக்கு இந்த அர்த்த விசேஷங்களை உபதேசிக்க வேண்டும் என்று உபதேசித்து போந்தார் சுவாமி நாதமுனிகள் என்று கொள்ளலாம். ஆக ஆளவந்தாருடைய நன்மைக்காக இந்த அர்த்த விசேஷங்களையெல்லாம் உபதேசித்து போந்தார் சுவாமி நாதமுனிகள். அது எதற்காகன்னா இந்த ஜகத்தினுடைய நன்மை, அதற்கு ஒரு வித்து போலே தான் ஆளவந்தாருக்கு இந்த அர்த்த விசேஷங்களை உபதேசிக்கச் சொன்னார் சுவாமி நாதமுனிகள். அத்தகு பெருமை கொண்டிருக்கிற சுவாமி நாதமுனிகளுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.